வணக்கம். சுத்தமான நாட்டுக்கிடா, நம்ம திருநெல்வேலி கிடா தானே?
வணக்கம் வணக்கம். ஆமா,
கிடா பத்தின கிடா பல்லு எப்படி என்ன ஆகுங்கய்யா?
இல்ல அஞ்சு பல்லு இருக்கு.
ஆ, அஞ்சு பல்லு.
அஞ்சு பல்லு.
சரி, எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
ஆமா, நான் பதினேழு சொல்லுதேன்.
பதினேழாயிரம் சொல்லுவீங்க. எது வரை கேள்வி இருக்கீங்கய்யா?
இது பதினஞ்சாயிரம் கேட்டாங்க.
பதினஞ்சு வரை கேட்காங்க.
ஆமா, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாமா? பதினாறுனா கொடுத்துடலாம். சரி, வரும்போது எப்படி வந்தீங்க? எத்தனை எவ்வளவுக்கு போக நினைச்சு வந்தீங்க?
நான் ஒரு பதினேழு ரூபாய்க்கு போவோம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஆ, இன்னைக்கு கேட்க ஆளே இல்லையா?
ஆமா ஆமா.
என்ன காரணம்? மழை நாளையா?
ஆ, மழைக்காரன்.
மழை நாள. வீட்டுல எத்தனை நாள் வச்சிருக்கீங்க? எத்தனை கிடா வச்சிருக்கீங்க வீட்டுல?
இது இது ஒரு கிடா தான்.
ஒரு கிடா தான்.
ஆமா,
இது எத்தனை மாசம் முன்னாடி வாங்குனீங்க?
இது ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே வாங்கினேன்.
ஒரு வருஷம் மேல வாங்குனீங்க. வாங்கின வேலை எவ்வளவு வாங்குனீங்க?
வாங்கினா ஒரு பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினேன்.
பதிமூன்றாயிரம். லாபமே இல்லைண்ணே. ஐநூறு ரூபாய் ஒரு மாசம் கிடைக்குண்ணே.
ஆமா
நாட்டுக்கிட்ட அந்த லாபம் இல்லைண்ணே.
ஆமா ஆமா.
எட்டுனா லாபம் இருக்குமாண்ணே?
அது ஒன்றும் தெரியலையே நம்மளுக்கு. இருக்கும்.
நம்ம தெரியல. இது சும்மா வாங்கி வளர்த்தீங்க, அந்த லாபம் இல்ல.
ஆமா.
சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்கேன்.
ரெண்டு நல்ல ஒரிஜினல் பொட்டு இது கொடியாடு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
கொடியாடு குட்டி
கொடியாடு கிடாமரிங்களா பொம்மரிங்களா?
ஒன்று கிராமம் ஒன்று பொண்ணு மாதிரிங்க.
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி. ஆனா நல்ல ஒரிஜினல் கொடியாடு இல்லைங்களா?
ஒரு பொண்ணு. ஆ ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்களா?
இது ஒரு அஞ்சு மாதம் குட்டியா இருக்கும்.
அஞ்சு மாசம் இறக்கடி குட்டி தான்.
ஆமாம்.
ஜாமுன் எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம்.
நீங்க முடிச்ச விலை எவ்வளவு?
பதினொன்று.
பதினொன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமாம்.
சரி, நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சீங்கய்யா?
அது நியாயமான ரேட்டு பத்து ரூபாய் தான் காணும்.
பத்து ரூபாய் தான் காணும்.
ஆயிரம் ரூபா கூட தான்.
ஆறு ஆயிரம் ரூபாய் கூட தான் பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். பொருளுக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறேன்.
ஐயாயிரத்தி ஐநூறு தான்.
ஆமாம்
அதனால கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளானுங்க?
இது நான் வீட்டில் நிறைய ஆடு இருக்கு, கொடியாடு இருக்கு.
வீடு என்ன ஆடு வச்சிருக்கீங்க? புள்ள கொடியாடு.
ஆமாம், வச்சிருக்கு.
புள்ள கொடியாடு வச்சிருக்கீங்க. மத்தாடு வைக்க மாட்டீங்களா?
மற்ற ஆடு இல்லை.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. அது கூட நல்ல மேட்சிங்லாம் நான் பாக்கீங்கன்னா.
ஆமாம்,
கொடியாடு தான் லாபம் லாபம் உண்மையா போய் ஐயா?
லாபம் தான்.
லாபம் தான்.
அது என்னைக்கு யாரும் தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க.
என்னைக்குனாலும் யாருனாலும் தேடி வருவாங்கன்னா மத்த நம்ம நாட்டோட விட இது நல்லா பெஸ்டா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
சந்தை அன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் விற்கிற, ஆனால் சூட்டாக தான் இருக்கு.
ஆஹ் சூப்பரா தான் இருக்குண்ணே.
ஆமாம், சரி.
சரி, ஓகே ஓகே Okay okay. எப்பவுமே கொடியாடு வாங்கி வளர்க்கறனால திரும்பி வந்து தர்பூசணி போட்டாச்சா? அப்படி எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டது
மழை கண்டிப்பா போடணும்னா போட்டாதான் நல்லது.
கண்டிப்பாக போடணும். நல்லா இது காக்காடு.
எந்திரு போகுது களக்காடு வரீங்கண்ணே.
அரியகுளம் சாரதா கேட்டுனா அரியகுளம்.
அரிய சரி, ஓகேண்ணே. சூப்பர் குட்டி வாங்கி வாங்கிட்டு போறீங்கன்னா சுத்தமான கருப்பா.
சுத்தமான கருப்பு பொம்மரி
கிடாமரிங்களா பொம்மரிங்களா? பொம்மரிங்களா? கிடாமரி விரும்பாம நீங்க பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
கிடாய் மாதிரி இன்னைக்கு வரல சந்தைக்கு, அதனால பொன்மரி வாங்கியிருக்கோம்.
சந்தைக்கு வரல. சரி, எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது குட்டிக்கு குட்டி எடுக்க தான்.
ஒரு ஆள் ஆக்கிர வேண்டியதான்.
ஆடாக்கி ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் தான் வளர்க்க மாதிரி வளர்க்க மாதிரி.
நாலு வருஷம் வளர்க்குற மாதிரி.
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? சரி, எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
ஆயிரத்தி இரநூறு. ஆயிரம் ரூபாய் கேட்டால் தர மாட்டேன்.
ஆயிரத்தி விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
நியாயமான ரேட்டு தான் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நியாயமான விலை தான். சரி, உங்க வீட்டை தான் வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு பத்து குட்டி எடுக்கு.
பத்து குட்டி ஃபுல்லா கருப்பு தான் வச்சிருக்கீங்களோ?
இல்லை வேலையாடு இப்போ எல்லாமே எடுக்கு, கலந்து வேலையாடு மேய்ச்சலுக்கு மேயாது நம்ம ஊருக்கு.
வேலையா நல்லா இருக்கா? கருப்பு குட்டி நல்லா இருக்கானே? ஆ,
பள்ளியாடு நல்லா மே எது கொடுத்தாலும் நல்லா சாப்பிடணும், மேயும்.
ஓ, நல்ல பள்ளையாடு தான் நமக்கு வந்து செட் ஆகுது.
ஆமாம், செட் ஆகுது.
செட் ஆகுது,
வேலையாடு வந்து அந்த ஊர் சைடுக்கு செட் ஆகுது, நம்ம ஊர் சைடுக்கு திருநெல்வேலி செட் ஆகும்.
செட் ஆக மாட்டேங்குது.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. லாபம் இருக்கான ஆடு வளர்ப்புல?
ஆ லாபம் நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா லாபம்.
லாபம் இருக்கு. கையிற வைப்பீங்களோ?
நம்ம கையை வைப்போம். தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை எல்லாமே இப்போ கலப்பு தீவனம், அவுத்தி கொலை எல்லாமே.
என்ன வைப்பியோ? ஆ, கலப்பு தீவனம் ம் எல்லாமே வைப்பீங்க. சரி, ஓகே ஓகே, thank you. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்காங்க.
ரெண்டு ரெண்டு குட்டி நல்லா கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க, செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒண்ணு சுத்தமான செங்குட்டி அப்படிதானே?
ஆமா, செங்குட்டி இது.
சரிங்கண்ணா. அது கருக்குட்டி, பராபோர் குட்டியா?
இது க- இது கராபூர் குட்டி. ஆமா, காலில் வெள்ளை கிடக்குல.
சரி, ஓகே ஓகே. நல்லா வெளில கிடக்குறேன். எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா.
நாலு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமா,
ஓகே. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? என்ன எப்படி வளர்க்கணும்?
இது கோயில் கொடைகளுக்கு வித்துக்கலாம்ல, பங்குனி சித்திரை மாசம்.
ஓ, பங்குனி சித்திரை மாதம் விச விற்கக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ, வாங்கிட்டு போறேன். இப்போ கொஞ்சம் சௌகரியமா இருக்குல்ல. பிறகுனா இந்த குட்டி ஆறு ரூபாட்டா சொல்லுவான் செங்குட்டிலாம்.
செங்குட்டி மட்டும் ஆறு ரூபா சொல்லுவாங்கன்னா இப்ப எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா, இது ரெண்டு குட்டியும் சேர்த்து எட்டு நூத்தம்பது.
எட்டு நூத்தி ஐம்பது.
ஆமா, எட்டு ரூபாய் கேட்டா தர முடியல, கூட நூறுரூவா வச்சு கொடுத்து நூத்தம்பது வச்சு முடிச்சிருக்கேன்.
பரவாயில்ல. என்னண்ணே? ஆ கொடுத்துருக்கேனே. Okay okay okay. ஆனா இது அந்த சீசன் டைம்ல ஆனா அந்த குட்டி அஞ்சு ரூபாய்க்கு மேல போகணும் வாங்குவாங்க.
ஆ, மேலே போவோம், மேலே போவோம், மேலே தான் விற்கும்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு குறையாம மேலதான் விற்கும்.
ஆமா ஆமா
சரி, அதனால நீங்க சௌகரியமா இருக்கு வாங்கியாச்சு.
ஆமா, பில்லு தான்.
என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்கண்ணே? பில்லு தான்.
ஆமா, பில்லு தவிடு கொஞ்சம் அரிசி அரிசி போடுவோம்.
பில்லு வேற கைத்தீவனம் வேற ஒண்ணு கொடுக்க முடியல. அரிசி இந்த மாதிரி கொடுப்பீங்க.
ஆமா,
வீட்டு எத்தனை கிட்ட வச்சிருக்கீங்க?
ஒரு ஏழு எட்டு குட்டி கிடக்கு.
ஏழு குட்டி கிடக்கு.
ஆமா,
எல்லாரும் பொட்டு விரும்பாம நீ இந்த இந்த குட்டி விரும்ப காரணம் என்ன சொல்லுங்க?
பொட்டு குட்டி வந்து விலை அதிகமா சொல்லுவாங்களோ, அது அதிகமா கொடுத்து மழை நேரம் வாங்குறது கொஞ்சம் பயமா இருக்கலாம்.
ஆஹ் பயமா இருக்குண்ணே.
ஆமா, இது நாட்டுக்குட்டினா இப்போ ரெண்டு, அது ஒரு குட்டி ஏழு ரூபா சொல்லுதாங்க.
இதுதான் நமக்கு ஒரு நீ நம்ம ம் எட்டு ரூபாயில கிடைச்சிக்கிட்டுலாம்
இது ரெண்டு குட்டி நம்மளுக்கு எட்டு ரூபாயில கிடைச்சிருச்சு. அடுத்தால செங்குட்டி விற்கிற மாதிரி பொட்டு குட்டி விற்காது.
விற்காது என்னண்ணே. அது பக்ரீத் தான் விற்கும்.
இது நேரத்துக்கு நான் பத்திரத்து தான் விற்கும், விற்காது.
வேற வேற எந்த சீசன் விற்க முடியாது.
இது செங்குட்டி வந்து எப்படினாலும் வித்து போடலாம்.
எப்படினாலும் நம்ம வித்து போடலாம். அதெல்லாம் விரும்பி வாங்குவாங்க நானே.
ஏன்னா ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
எந்த இருந்து வரீங்க பிரதர்?
நம்ம இந்த தா உடையப்பட்டி.
உடையார்பட்டியில இருந்து வரீங்க. சூப்பர் செம்பரி குட்டி, நல்ல பொட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா.
கரும்பொட்டு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க மூணு ரூபா சொன்னாங்க.
மூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க பிரதர்?
நம்ம ரெண்டு முந்நூறுன்னு முடிச்சாச்சு.
ரெண்டு முந்நூறு முடிச்சாச்சு. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
நம்ம வளர்ப்புக்கு தான்.
என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
கைத்தீவனம் இது பொட்டு பொட்டு கலப்பு தீவனம், இந்த கொலை கிளை ஆஞ்சு போட்டு வச்சுக்கிறது.
ஆ ம் ம் வீட்டுல எத்தனை கிலோ குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல அஞ்சு வெள்ளாடு, ரெண்டு செம்பரி கிடாய் ஒண்ணு இருக்கு.
ஆ கிடாய் ஒண்ணு கிரிமன் எல்லாம் கொடுப்பேன் எப்படி?
ஆமா, கிருமி மருந்து கொடுக்கும்.
நல்லா கரெக்டா கொடுத்துருங்கண்ணே. மன திருப்தியா சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
அதெல்லாம் கரெக்டா இருக்கும். சந்தை கொஞ்சம் டல்லா தான் இருக்கு.
விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலைய கொஞ்சம் அடிச்சுதான் போடுறாங்க.
ஆஹ் வரலாம் பார்த்து வாங்கியாச்சு. மன திருப்தியா வாங்கியாச்சு.
எல்லாம் பார்த்து வாங்கி, ஆமா, மன திருப்தியா வாங்கியாச்சு.
பிரதர் வணக்கம். எந்த இருந்து வரீங்க பிரதர்?
வணக்கம் பிரதர். நாங்கள் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்துலேருந்து வரோம்.
இப்ப ரெண்டு குறால் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
ஒரு சுத்தமான கருப்பு, ஒண்ணு கொடியாடா.
ஆமாம்.
கொடியார் பல்லு எப்படி என்ன ஆகுது பிரதர்?
பல்லே போடலை பிரதர்,
பல்லே போடல. சனருக்கு வாய்ப்பு இருக்கு எப்படி?
வாய்ப்பு இல்லை.
சரி, ரெண்டுமே சனை இல்ல, வெயில சனை ஆகும்.
ஆமாம், பதினாறாயிரம் ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்க பிரதர்? பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினாலாயிரத்துக்கு நாலாயிரம்.
பதி பதினாலுன்னு முடிச்சிருக்கீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்ன யாது பிரதர்?
ஒரு ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். குட்டி எடுக்கணும்.
நெக்ஸ்ட் ஆமாம், அவ்வளோதான் கொடுத்துருவோம்.
குட்டி எடுத்து அந்த அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்களா? செம்மறி வீட்டுல அப்படி இருக்கு?
அது ஜம்முன்னு ஆயிட்டு
செம்பரில இருந்து எதுக்கு டக்குன்னு வெள்ளாடு மாறிட்டீங்க?
அது வந்து கிடக்குது, இதுவும் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு.
வீட்டுல எத்தனை செம்பரி குட்டி வச்சிருக்கீங்க?
நான் ஒரு இரநூறு கிட்ட வச்சிருக்கேன்.
இருநூறு வச்சிருக்கீங்களே. ஃபுல்லா மேய்ச்சல் முறையா? அப்படி ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் முறை.
அதுக்கப்புறம் வெள்ளாடு ஆட்டோட சேர்ந்து மேய்க்கலாம்னு பார்த்து வாங்கிட்டு போறீங்க. நீங்க தான் பாக்கீங்களா?
தம்பி பார்க்கலாம்.
தம்பி பாக்காப்ல. சரி, ஓகே ஓகே ஓகே.
மாதிரி.
சுத்த கருத்த முறைனா அருமையான குட்டி தான்.
ஆமா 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 ஆமா.
அருமையா இருக்கு ஜம்முன்னு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஏன்னா ஒரு மூணு மாசத்துக்கு உள்ளதா இருக்கும்.
மூணு மாசம். நல்ல இற கறிகிற குட்டி தான்.
ஆமா ஆமா, இற கடிக்கக்கூடிய குட்டி.
எவ்வளவு விலை சொல்லுதோ?
ஏழு ஐநூறு சொன்னேன்.
ஏழு ஐநூறு சொல்றீங்க.
ஆமா, ஆறு இரநூறு கேட்காங்க.
எது வரை கேள்வி இருக்கு? எவ்வளவுனா விடலாம்?
ஆறு முக்கானா கொடுத்துருவேன்.
ஆறே முக்கால் விடுறேன். இதுல எவ்வளவு எவ்வளவு பெரிய கிடாவா வரும்?
ஆமா, நல்லா முரட்டு கடை வரும்ண்ணே.
எத்தனை மாசம் ஆகுது? என்ன விலைக்கு நான் போட்டு கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
ஒரு அதுக்கு எடைக்கேத்த பொறுத்து.
விலைக்கு ஏத்த போட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு என்ன எவ்வளவு பெருசாகும்?
ஆமா, அவங்க வளர்க்க பொறுத்து. ஆறு மாசம்னா நமக்கு எப்படி இல்லைன்னா அப்போ ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு போடுங்களேன்.
மாசத்துக்கு ஆயிரம் கணக்குனா.
ஆமா, ஜம்முன்னு வளரும்.
ஆனா நான் டக்கு டக்குன்னு வளர்ந்தேன். கால்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, நான் நீட்டு பக்கம் குட்டி தான் குட்டி.
நீட்டு போக்கான குட்டி தான்.
ஆமா, ஆறு எழுநூறுனா கொடுத்துருவேன்.
சரி, ஃபைனல் எவ்வளவுதான் விடலாம்? ஆ கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, மறு நல்ல மாதிரி சுத்த கருப்பு.
சரிங்கண்ணா சரிங்க. சுத்த கறியும் நல்ல மாதிரி.
ஆமா.
ஓகே, ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா நம்ம நாட்டு குட்டியா?
ஆமா ஆமா, நாட்டுக்குட்டி இருப்பிளாட்டு.
நாட்டுக்கு இது பிளாட்டு. ஒரு வருஷம் உள்ள குட்டி தானே?
ஆமா, நம்ம திருநெல்வேலி பக்கத்துல நாரணமாபுரத்துல இருந்து வரோம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்? நான் வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டுல ஒரு பத்து செம்பரி குட்டி கிடக்கு.
பத்து செம்பரி குட்டி. இதே மாதிரி குட்டி வச்சிருக்கீங்களா? பொடி குட்டி வாங்கி வச்சிருக்கீங்களா?
பொடி பொடி குட்டியா கிடக்கு. இதை விட
இதோட பொடி குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்காது?
பூரா ஒரு ஆறு மாதம் குட்டியா இருக்கு.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும். என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க பிரதர்?
பூரா இப்போ பூரா மழை பெய்யல, அதனால உலர்த்தி உரம் தான் கொடுக்கு.
குழந்தை என்ன?
காஞ்ச காஞ்ச தூசி காஞ்ச தூசி தான் கொடுக்கு.
ஆ கடலை குளம் குடிக்கீங்களா?
வைக்க கல்ல உலக்க. ஆமா, அது ஸ்டாக் வாங்கி வச்சிருக்காதும் கொடுக்கு.
அதுவும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா, வேற எதுவும் கொடுக்கல.
வேற ஒண்ணும் கொடுக்கல. அவுத்துல விட முடியாதோ?
அவுத்துலாம் விட மாட்டோம்,
அவுத்து எப்போதும் விட மாட்டீங்களா? எப்பவுமே வீட்டுல கட்டி தான் வச்சிருப்பீங்க.
அவுத்துலாம் விட மாட்டாங்க. எப்ப மாதிரி ஆத்து குளிக்க லாத்த தான் செத்த.
மித்தபடி வேற ஒண்ணும் செய்ய மாட்டீங்க.
ஆ, இன்னைக்கு சந்தை ரொம்ப அதிகமா இருக்கு.
சந்தை எப்படி இருக்கு? ஆ
மழைன்னு பார்க்க மாட்டேங்க. ஆனா பொடி பால் குடி மாதிரியே கையில வச்சுக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் தரியா.
ஆ
அது போக கொஞ்சம் வளர்ந்துருக்கு அந்த குடியை தந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் தரியா.
ஆ
ரொம்ப வர வர சந்தை மோசமா இருக்கு. எட்டயபுரத்துல போய் பொட்டுக்குடி என்ன பொறுத்தவரை எட்டயபுரத்துல போய் வாங்குறதுதான் அங்க அந்த சந்தையில சரியான இதுன்னு சொல்லணும். ஏன்னா அங்க அதிகமா விலை இருக்கு.
ஆ ரொம்ப விலை சொல்றாங்கண்ணே.
ஆமா, அதிகமா விலை இருக்கு.
இது இது பொட்டா இல்ல கிராஸா?
இது கிராஸ்.
இது கிராஸ் வெட்டு தான்.
ஆமா.
சரிங்க brother. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சரி, சூப்பர். ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்களா? கிடாமரியா பொம்மரிங்களா?
ஒரு பொட்டை ஒரு பொண்ணு.
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
ஒரு மாதம் ஒரு மாதம்
ஆ ஒரு மாசம் குட்டியா இருக்கும். சரி, ரைட்டு. என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ஐநூறு ரெண்டு ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு ஜோடி சொன்னா எவ்வளவு முடிச்சுக்க ஃபைனலா? ஆ ரெண்டு ஐநூறு முடிச்சு. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
இது சும்மா இவன் ஆசைக்கு எடுத்துட்டு போறாம.
ஆ சரி, வீட்டுல மாட்டு பால் இருக்குங்கண்ணே?
மாட்டு பால் கிடக்கு.
மாட்டு பால் இருக்கா இல்ல வாங்கி தான் கொடுக்கணுமாண்ணே?
இல்லை வே மாடு மாடு இருக்கு.
மாடு இருக்கா? மாடு இருக்கு. விலை எப்படி பரவாயில்ல எப்படிண்ணே?
ரேட்டு கூட தான்.
ரேட்டு எவ்வளவு கூட நினைக்கீங்கண்ணே?
இது ஏன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா கொடுக்கலாம்.
எண்ணூறு ரூபா கொடுக்கலாம். எவ்வளவு கிடைச்ச முடிச்சிருக்கீங்க?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு. சரி, வேற வழியில வந்தாச்சும் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சில ஒரு நாளைக்கு மழை டைம்ல கழிச்சல் இந்த மாதிரி வரும். அப்ப என்ன செய்வீங்க?
வீட்டில் தானே போடுதோம், அதனால பிரச்சனை இல்லை.
அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. எந்திரு போகுது சுத்தமல்லி போகுது.
சுத்தமல்லி.
சரி, ஓகே.